அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை ஆரம்பிப்பதற்காக இஸ்ரேல் ரிசர்வ் படைகளுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சமடைந்திருக்கின்றது. பரஸ்பரம் இரண்டு நாட்டு இராணுவத்தினரும் விமானப்படைகளும் இந்தியா மீது பாகிஸ்தானும் பாகிஸ்தான் மீது இந்தியாவும் தாக்கியிருக்கின்றார்கள். தற்போது நிலை எவ்வாறு இருக்கின்றது? அதிகமாக இந்தியா பாகிஸ்தான் மோதலை பார்க்கின்ற பொழுது இந்திய ஊடகங்கள் அனைத்துமே இந்தியாவிற்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானிய ஊடகங்கள் அனைத்துமே பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும், அதாவது இந்திய ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது பாகிஸ்தானின் கதை ஒரு நாளில் முடிந்து விட்டதைப் போலவும், பாகிஸ்தானிய ஊடகங்களை பார்க்கும் பொழுது இந்தியாவின் கதை ஒரு நாளில் முடிந்து விட்டதைப் போலவும் தான் செய்திகளை வெளியிடுகின்றார்கள். ஆனால் உண்மை நிலவரம் எவ்வாறு இருக்கின்றது, அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் எவை என்பது குறித்தும், இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இவை சார்ந்து உலக அரசியலில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில், குறிப்பாக முழுமையாக காசாவை கையகப்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை ஒட்டுமொத்தமாக சிறைப்பிடிக்கக்கூடிய அல்லது கொன்றொழிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நெதன்யாகுவும் அவனது கூட்டாளிகளும் இஸ்ரேல் அமைச்சரவையில் நிறைவேற்றியிருந்தார்கள். ஆனால் தற்போது இந்த யுத்தத்தை நடத்துவதற்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான இராணுவ படைகளின் எண்ணிக்கை தேவைப்படுகின்றது. ஏற்கனவே காசாவில் உயிரிழந்தவர்கள் பலர், பல்லாயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்தவர்களாக போரிட முடியாதவர்களாக வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு புதிய யுத்தத்தை பெரிய அளவில் நடத்துவதற்கு ஆயிரக்கணக்கான புதிய துருப்புக்கள் தேவைப்படும் சூழ்நிலையில் ரிசர்வ் படைகளுக்கு இஸ்ரேல் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார்கள். நீங்கள் அனைவரும் இராணுவத்தில் வந்து இணைந்து கொள்ளுங்கள், அனைவரும் உடனடியாக காசாவில் அடுத்து நடைபெற இருக்கும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் தொடர் அறிவிப்பு இஸ்ரேலிய ஆர்மி ரேடியோவாக இருக்கலாம், இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், இஸ்ரேல் அரசாங்கமும் நேரடியான ஒரு அழைப்பு. ஆனால் தற்போது ரிசர்வ் படைகள் இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். காசாவில் நடைபெறும் போர் இஸ்ரேலுக்கானதல்ல, இஸ்ரேலியர்களுக்கானதல்ல, நெதன்யாகு என்ற தனி மனிதனுடைய சுயநலத்திற்காக நடைபெறுகின்றது. நாங்கள் அந்த போரில் கலந்து கொள்ளப் போவதில்லை, நீங்கள் என்ன அழுத்தம் கொடுத்தாலும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். இது நெதன்யாகுவுக்கு ஆக நடைபெறும் போர் என்பது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இந்த போர் மேலும் நீட்டிக்கப்பட்டால் அல்லது தீவிரப்படுத்தப்பட்டால் அங்கு பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கும் எங்களுடைய உறவுகள் கொல்லப்படுவார்கள். பணைய கைதிகளை ஒருபோதும் இந்த யுத்தத்தினால் உயிருடன் மீட்க முடியாது என தெரிவித்து மிகப்பெரிய அளவில் அவர்கள் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே சர்வதேச ரீதியாக இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படும் சூழல் இருக்கின்றது. அமெரிக்காவும் ஏறக்குறைய இஸ்ரேலை கைவிடும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். கவுதிகளுடன் அமெரிக்கா செய்த ஒப்பந்தம் அவற்றையெல்லாம் நேற்றைய காணொலியில் தெளிவாக பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் ரிசர்வ் படைகள் இவ்வாறு கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்குள்ளேயே முன்னாள் இராணுவ அதிகாரிகள், பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்கள் இந்த போர் நெதன்யாகுவுக்கான போரே ஒழிய இஸ்ரேலுக்கான போர் அல்ல என்று கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்திருப்பது நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. இவற்றை நெதன்யாகு எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார், இஸ்ரேலிய இராணுவம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக அங்கு நடைபெறக்கூடிய நிகழ்வுகளினூடாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து காசாவில் நேற்று ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு சம்பவம். ஐடிஎஃப் இராணுவத்தினர் ஹமாஸ் படைகளை தேடி தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவர்கள் சென்ற வாகன தொடரணி இலக்கு வைத்து கண்ணி வெடிகள் வெடித்து சிதறி இருக்கின்றன. திடீரென வெடித்த கண்ணி வெடி தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ரெண்டு இராணுவ ட்ரக்குகள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. இதில் ஒன்பது ஐடிஎஃப் இராணுவத்தினர் காயமடைந்திருப்பதாகவும் இதில் மூன்று பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் எப்போதுமே எந்த குண்டுவெடிப்பு நடந்தாலும் எந்த தாக்குதல் நடந்தாலும் உயிரிழப்புகள் குறித்து சரியான தகவல்களை வெளியிடுவதில்லை. எப்போதும் காயப்பட்டிருக்கின்றார்கள், அதுவும் லேசான காயம் என்பதை போலத்தான் இஸ்ரேல் இராணுவத்தின் வெளியீடு. இரண்டு இராணுவ ட்ரக்குகள் வெடித்து சிதறி இருக்கின்றது. அதில் பயணம் செய்தவர்கள் லேசான காயம் அடைந்திருப்பார்களா அல்லது அவர்களுக்கு என்ன நிலை ஏற்பட்டிருக்கும் என்பதை சாதாரணமாக நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் ஒன்பது பேர் லேசான காயமடைந்திருக்கின்றார்கள், மூன்று பேர் மோசமாக இருக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. குண்டுவெடிப்பு நடந்தபோது ஜெருசலேம் படைப்பிரிவின் துருப்புக்கள் சையாஜோவில் ஸ்கேன் செய்து கொண்டிருந்த சமயம் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாகவும், குறிப்பாக ஜெருசலேம் படைப்பிரிவின் ஆறாயிரத்தி முன்னூற்றி பத்தாவது பட்டாலியன் தளபதியும் துணை தளபதியும் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில நாட்களாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை கவுதி படைகள் அதிக மன்னிக்க வேண்டும் ஹமாஸ் படைகள் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலினால் அவர்களுக்கான உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கின்றன. இவர்கள் உயிரிழப்புகளை குறைத்து காயமடைந்த எண்ணிக்கையாகவே அவற்றை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உள்ளே மிக பெரிய அளவில் அல்கசாம் போராளிகளின் தாக்குதல் தற்போது நடைபெற்று வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நோர்வேயின் அனைத்து ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக நிறுவனங்களையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சங்கமான நோர்வே தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு ஒரு அதிரடி அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய நிறுவனங்களுடனான வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, முதலீட்டை தடை செய்வதுட்பட இஸ்ரேல் மீதானதன் புறக்கணிப்பை நாங்கள் செய்யப்போவதாக அவர்கள் ஒரு அறிவிப்பை அரசுக்கு விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் இனப்படுகொலை மிகப்பெரிய அளவில் செய்கின்றார்கள், போர்க்குற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நாட்டுடன் நாங்கள் வர்த்தகம் செய்ய விரும்பவில்லை, அதனூடாக வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு தேவையில்லை, லாபங்கள் தேவையில்லை என நோர்வே தொழிற்சங்க சேம்பர் ஆஃப் கொமர்ஸ் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். எங்கோ இருக்கக்கூடிய நோர்வேயிலிருந்து இனப்படுகொலையாளியுடன் செய்து அதன் மூலம் பெறக்கூடிய ரத்தம் தோய்ந்த பணம் வருமானம் எங்களுக்கு தேவையில்லை என்று அந்த வர்த்தகத்தை இஸ்ரேலுடனான உறவை அவர்களுடைய தொடர்பாடலை தூக்கி எறிந்திருக்கின்றார்கள். ஆனால் அருகாமையில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் இன்று வரை சில அரபுலக நாடுகள் கள்ளத்தனமாக வெளியே இஸ்ரேலை கண்டிப்பதைப் போல கண்டனம் செய்வதைப் போல கடுமையான கருத்துக்களை ஆக்ரோஷமான பிரஸ் மீட்டிங் ஊடக சந்திப்புகளில் தெரிவித்தாலும் கூட அவர்கள் கள்ளத்தனமான உறவுகளை இன்று வரை இஸ்ரேலுடன் மேற்கொண்டுதான் இருக்கின்றார்கள் ஒரு சில நாடுகள் என்பதை நாங்கள் இங்கே பார்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக கூட ஹவுதி படைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு அரபுலக நாடுகளின் வான்பரப்பை இஸ்ரேலிய படைகள் பயன்படுத்தியே சனா சர்வதேச பயணிகள் விமான நிலையத்தை தகர்த்தார்கள் என்ற செய்தி பின்னாளில் வெளியாக இருந்தது. எனவே நோர்வேயினுடைய நிலைப்பாட்டை பார்க்கின்றோம், பிரான்சினுடைய நிலைப்பாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அருகாமையில் இருக்கக்கூடிய பல அரபுலக நாடுகளின் உடைய கள்ளத்தனங்களையும் அவர்களுடைய மலினமான நடவடிக்கைகளையும் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நோர்வேக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏனெனில் அங்கு இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் எங்களுக்கு இந்த லாபம் வேண்டாம் என்று ஒரு புறக்கணிப்பை அறிவித்திருக்கின்றார்கள். அடுத்து நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான யுத்த களத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்தியா யுத்தம் செய்தாலும் பாகிஸ்தான் யுத்தம் செய்தாலும் அங்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கோ அல்லது பாகிஸ்தானின் பிரதமருக்கோ அங்கிருக்கும் அமைச்சர்களுக்கோ இங்கிருக்கும் அமைச்சர்களுக்கோ எந்த சேதங்களும் ஏற்படுவதில்லை. அவர்கள் வாய் வார்த்தைகளை வீராவேசமான அறிக்கைகளை வெளியிட்டு தங்கள் அரசியலை செய்து கொண்டிருப்பார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் காஷ்மீர் எல்லையில், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், படைகளில் இருக்கக்கூடிய கிராமத்து இளைஞர்கள், யுவதிகள் தான் இரண்டு தரப்பிலும் கொல்லப்பட போகின்றார்கள். அதிகமான பொதுமக்களுடைய உயிரிழப்புகளில் இரண்டு தரப்பும் நவீன ரக ஆயுதங்களை வைத்திருக்கின்றார்கள். சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள், ட்ரோன்களை வைத்திருக்கின்றார்கள், பீரங்கிகளை வைத்திருக்கின்றார்கள். இவற்றை பயன்படுத்தி தாக்கும் பொழுது நிச்சயமாக மனித உயிரிழப்புகள் ஏற்படும். ஆனால் இரண்டு தரப்பு ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது இந்திய தரப்பு ஊடகங்கள் அனைத்துமே இந்தியாவின் தாக்குதல்கள் அனைத்தும் பாகிஸ்தான் இராணுவ இலக்குகளை துல்லியமாக தாக்கியதைப் போலவும், அதேபோல் பாகிஸ்தானினுடைய ஆதரவான ஊடகங்கள் அனைத்தும் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்கள் அனைத்துமே இந்திய இராணுவத்தையும் இந்திய போர் விமானங்களையும் தாக்கியதைப் போலவும் தான் செய்திகளை வெளியிடுகின்றார்கள்.
ஆனால் சுயாதீனமான ஊடகங்களையும் அங்கு களத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களின் கருத்துக்கள், அவர்களுடைய நேரடி காணொலிகளை அலசி ஆராய்ந்ததில் இரண்டு தரப்பிலுமே பொதுமக்களின் உயிரிழப்புகள் பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பு ஊடகங்களும் அதை திட்டமிட்டு மறைத்து விட்டார்கள். ஏனெனில் தங்களுடைய இராணுவம் சிவிலியன்களை கொல்லவில்லை. பாகிஸ்தான் இராணுவம் சொல்கின்றது இந்திய மக்கள் மீதான தாக்குதலை நாங்கள் நடத்தவில்லை, இராணுவத்தின் மீது நடத்துகின்றோம். அதேபோல இந்திய ஊடகங்களும் சொல்கின்றது இந்தியா நடத்திய அத்தனை தாக்குதலிலும் கொல்லப்பட்டவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், இராணுவ இலக்குகள் தான், பாகிஸ்தானியர்களுக்கு பாதிப்பில்லை. ஆனால் இந்த ஊடகங்கள் இவ்வளவு பெரிய யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, உயிரிழப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஆதரவு நிலை என்பதற்கு அப்பால் உண்மைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இரண்டு தரப்பிலுமே பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அது இந்தியர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பாகிஸ்தானியர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஜம்மு காஷ்மீர் மற்றும் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய இரண்டு பக்க கிராமங்களிலும் மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாகிஸ்தானின் உடைய இராணுவத்தினர் முப்பத்தி ஆறு இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்திய இராணுவ தளங்கள் மற்றும் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இராணுவ களஞ்சியம் மற்றும் இந்திய இராணுவத்தினுடைய பீரங்கி நிலைகள் மீதும் தாக்குதல் நடத்தியதாகவும், இந்த ட்ரோன் தாக்குதல் தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகள் மற்றும் வானிலிருந்து தரைக்கு ஏவுகணைகளை பயன்படுத்தி நடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவின் ரஜோரி இராணுவ தளத்தில் நடந்த தாக்குதலில் இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தின் துணை ஆணையர், அதாவது அந்த மாநிலத்தினுடைய திட்டங்களை அரசு நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு பிளானிங் டைரக்டர் இருப்பார், அந்த திட்ட இயக்குநரை போன்ற மிக முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் துணை ஆணையர் ராஜ்குமார் தாபா என்பவர் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் இந்த தாக்குதலில் நேற்றைய தினம் கொல்லப்பட்டிருக்கின்றார். நேற்று முன்தினம் காஷ்மீரினுடைய முதல் மந்திரி ஓமர் அவர் நடத்திய இந்த கூட்டத்தில் அந்த மாநிலத்தினுடைய சிக்கல் நிலை, குறிப்பாக இந்த பாகிஸ்தான் இந்தியா இடையான யுத்தத்தை எவ்வாறு சமாளிப்பது, யுத்தம் தீவிரமடையும் போது மாநிலத்தின் பாதுகாப்பை எவ்வாறு வலுப்படுத்துவது போன்று நடைபெற்ற அந்த கூட்டத்தில் முதல் நாள் அவர் பங்கெடுத்திருக்கின்றார். நேரடியாக பங்கெடுத்து அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். மறுநாள் இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தினுடைய துணை ஆணையர் ராஜ்குமார் தாபா கொல்லப்பட்டிருக்கின்றார். அரசின் ஒரு மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மாவட்ட வளர்ச்சித்துறையினுடைய ஆணையர் பலியாக இருக்கின்றார். இது ஒரு உயர்நிலை பதவியில் இருப்பவர் என்பதால் அந்த உயிரிழப்பு குறித்து பேசுகின்றார்கள். அதைவிட பாகிஸ்தானுடைய தாக்குதலிலும் பன்னிரண்டு இந்தியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இந்திய இராணுவமும் இந்திய ஊடகங்களும் அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் இந்திய தாக்குதலும் பாகிஸ்தானில் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானுடைய நகரங்களில் ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இதில் இரண்டு பெண்கள் உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஆறு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக லாகூர், கராச்சி போன்ற பிரதேசங்களிலும் காஷ்மீர் எல்லையிலும் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இந்த மரணங்கள் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்து இந்த தீவிரமான போர்நிலை, இரண்டு தரப்பும் ட்ரோன்களை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துகின்றார்கள். இது ஒரு ட்ரோன்களுக்கான போராக இருக்குமோ என்று நினைக்கும் அளவுக்கு இந்திய இராணுவமும் சரி பாகிஸ்தான் இராணுவமும் சரி மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல்கள் இரண்டு பக்கத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தான் நேற்றைய தினம் முதல் தடவையாக பாரிய அளவிலான போர் விமானங்களை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை பீரங்கிகள், ஏவுகணைகள், ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்கியவர்கள் நேற்றைய தினம் போர் விமானங்களையும் களமிறக்கி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஸ்ரீநகர், ஜம்மு, அமிர்தரஸ், அம்பாலா உட்பட முப்பத்தி ரெண்டு விமான நிலையங்கள் மே பதினான்காம் தேதி வரை முழுமையாக அந்த விமான நிலையத்தினுடைய புறப்பாடுகள், செல்கைகள், எந்த விமானங்களும் அங்கு பறக்காது, எந்த விமானங்களும் தரையிறங்காது என முப்பத்தி ரெண்டு விமான நிலையங்களை அவசரமாக இந்திய விமான கட்டுப்பாட்டு ஆணையம் மூடியிருக்கின்றார்கள். சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் இதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு வருந்துகின்றோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் பாகிஸ்தானுடைய தாக்குதல் காரணமாக இந்த விமானங்களுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக எல்லையில் ஸ்ரீநகர், ஜம்மு, அமிர்தரஸ், அம்பாலா உட்பட பல இடங்களின் உடைய விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன, விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. பஞ்சாபின் பெரோஸ்பூரில் ஒரு ட்ரோன் நேற்றைய தினம் தாக்கி இருக்கின்றது. அது குடியிருப்பு மீது விழுந்ததில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், இரண்டு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே தொடரும் பதற்ற நிலையில் பஞ்சாப் மாநிலத்தில் இயல்பு நிலை முற்றாக இயல்பு நிலை குலைந்திருக்கின்றது. ஏனெனில் தொடர் தாக்குதல் எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான பதற்றம் காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த தாக்குதல்கள் காரணமாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதால் பல பகுதிகள் முற்றாக இருளில் மூழ்கி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் மின்சார நிலையங்கள் தாக்கப்படலாம் அல்லது இராணுவ தேவைகளுக்காக மின்தடை ஏற்படுத்தி இருக்கலாம். இது எவ்வாறு இருப்பினும் மின்தடை காரணமாகவும் அங்கு மக்கள் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். அடுத்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிகவும் பிரதானமான மூன்று விமானப்படை தளங்களை குறிவைத்து தாங்கள் தாக்குதலை நடத்தியிருப்பதாக இந்திய விமானப்படை தளபதி தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் விமானப்படை தளம், பஞ்சாப் ஷார்கோட்டில் உள்ள ட்ரபிக் விமானப்படை தளம், இஸ்லாமாபாத்தின் முடீர் பகுதியில் உள்ள விமானப்படை தளம் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்திருக்கின்றார்கள். விமானப்படை தளத்திற்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக இந்தியா தெரிவித்தாலும் கூட பெரும்பாலான இந்தியாவினுடைய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் தாங்கள் இடைமறித்திருக்கின்றோம். எந்த ஒரு இராணுவ விமானப்படை தளங்களுக்கும் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்பதை பாகிஸ்தானின் இராணுவ செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் சௌத்ரி தெரிவித்திருக்கின்றார். இந்தியா விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்திய காரணத்தினால் பாகிஸ்தான் முழுவதும் இருக்கக்கூடிய வான்வெளி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மூடப்பட்டிருக்கின்றது. எந்த விமானங்களும் விமான நிலையங்களிலிருந்து பறக்கவும் முடியாது, எந்த விமானங்களும் பாகிஸ்தானுக்குள் தரையிறங்கவும் முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பாருங்கள், ஒரு போரை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய முப்பத்தி ரெண்டு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானின் விமான நிலையங்கள் பல மூடப்பட்டிருக்கின்றன. இதனால் அங்கு விமானம் பயணங்கள் மேற்கொள்ள முடியாது. விமான பயணங்களை நம்பி தங்கள் தொழில்களை செய்பவர்கள், விமான நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்கள், விமான போக்குவரத்தினால் வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், விமான பயணம் நிறுத்தப்படுவதால் நிற்கக்கூடிய உல்லாச பயணத்துறை என லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் இந்த போர் ஆரம்பித்த ஒரு வார காலத்திற்குள்ளேயே மிகப்பெரிய அளவில் அடிவாங்கி இருக்கின்றது. அது இந்தியாவுக்குள்ளும் சரி, பாகிஸ்தானுக்குள்ளும் சரி. இந்த யுத்தம் இரண்டு தரப்புக்கும் மிகப்பெரிய சிக்கல்களை தற்போது கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. முதலாவது அப்பாவி மக்களின் உயிரிழப்பு, இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மிக பெரும் சிக்கலான ஒரு நிலை அங்கு இரண்டு தரப்புக்குள்ளுமே ஏற்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாதுகாப்பு அமைப்பை தாங்கள் அளித்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருந்தாலும் கூட அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. தங்களுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புகள் மீது இவர்கள் தாக்குதல் போர் விமானங்கள் மூலம் நடத்தியதாகவும், ஆனால் தங்களுடைய வான் பாதுகாப்புகள் மூலம் அவற்றை இடைமறித்து அழித்து விட்டோம், எங்களுடைய S four hundred air defence வான் பாதுகாப்பு சாதனங்கள் அழிக்கப்பட்டதாக கூறப்படும் விடயங்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று இந்தியா அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் எது உண்மை என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் உறுதிப்படுத்தப்பட்டுவிடும். அடுத்து Canada, France, Germany, Italy, Japan, England, America மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் இரண்டு தரப்பும் அமைதி காக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கையில் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஜி செவன் நாடுகள் இரண்டு தரப்புகளுமே இந்த மோதல் ஒரு பிராந்திய மோதலாகவும் இரண்டு நாடுகளுமே ஒரு அணுவாயுதங்கள் தரித்திருக்கக்கூடிய நாடுகளாக இருப்பதால் இந்த யுத்தம் ஒரு எல்லை மீறி சென்றால் மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்திவிடும். இந்த நாடுகளை கடந்து பிராந்தியத்திலும் அழிவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதால் மிகப்பெரிய அளவில் இரண்டு நாடுகளும் பொறுமை காக்க வேண்டும் என Canada, France, Germany, Italy, Japan, England, America அடங்கிய ஜி செவன் நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை அவசரமான ஒரு கோரிக்கையை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இங்கு முக்கியமானவை. பகல்காம் தாக்குதல் நடைபெற்ற போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத இலக்குகளை நாங்கள் தாக்கப் போவதாக இந்தியா அறிவித்த போது கண்ணை மூடிக்கொண்டு அமெரிக்கா கூறினார்கள், இந்தியா பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் நாங்கள் இந்தியாவுக்கு ஆதரவளிப்போம், இராணுவ ரீதியிலான ஆதரவை வழங்குவதற்கு கூட தயாராக இருக்கின்றோம், எங்களுடைய அதிநவீன ஆயுதங்களை கூட இந்தியாவுக்கு வழங்குவோம் என்று கூறினார்கள்.
ஆனால் அப்போதே நாங்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தோம். அமெரிக்கா இந்த போரில் இரண்டு தரப்புக்குமே ஆதரவை வழங்க மாட்டார்கள். ஏனெனில் பாகிஸ்தானுக்கும் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை விற்றிருக்கின்றார்கள், இந்தியாவுக்கும் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை விற்பனை செய்திருக்கின்றார்கள். இரண்டு தரப்பையும் மோதவிட்டு மிகப்பெரிய கொளுத்த லாபத்தை பார்ப்பவர்கள் அமெரிக்கர்கள். இந்த போரினால் லாபம் அடையக்கூடியவர்களும் அமெரிக்கர்களும் இஸ்ரேலியர்களும் தான். அதை ஏற்கனவே நேற்றைய காணொலியில் தெளிவுபடுத்தியிருந்தோம். இந்த நிலையில் இரண்டு நாட்டு மோதலினால் இரண்டு தரப்புக்குமே ஆயுதம் விற்கக்கூடிய அமெரிக்கா விலகி நின்று வேடிக்கை பார்க்குமே ஒழிய இந்த போரை நிறுத்துவதற்கோ அல்லது ஒரு நாட்டுக்கு சார்பாகவோ நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என தெரிவித்தோம். அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார் அமெரிக்காவின் உடைய உப ஜனாதிபதி ஜெடி வான்ஸ். இந்த மோதல் இல் எந்த தரப்புக்கும் அமெரிக்கா ஆதரவளிக்காது. நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் தலையிடப் போவது இல்லை, நாங்கள் கவலை அடைகின்றோம். அவர்கள் எல்லா இடமும் கவலை அடைகின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் மோதல் நடந்தாலும், இஸ்ரேல் காசா மோதல் நடந்தாலும், எங்கெங்கெல்லாம் மோதல் நடந்தாலும் வெறும் கவலை, வெற்று கண்டனம். அதைத்தான் ஜேடி வான்ஸ் சொல்லியிருக்கின்றார்கள். இரண்டு நாடுகளும் பெரிய அளவில் மோதுவதை எண்ணி நாங்கள் கவலை அடைகின்றோம். இது பிராந்திய மோதலாக மாறக்கூடாது என எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நாங்கள் இந்த தலையீடும் செய்ய மாட்டோம், ஆதரவும் கிடையாது. இந்த போரை நிறுத்துவதற்கு நாங்கள் தலையிட்டு இந்த பேச்சுவார்த்தையை நடத்தப் போவதில்லை, நீங்கள் மோதிக்கொள்ளுங்கள் என்பதைப் போல குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அமெரிக்கா எடுக்கும் என்பதைப் போல காட்டிக்கொண்டாலும் தற்போது அமெரிக்கா இந்த போரிலிருந்து நழுவி இருக்கின்றார்கள் அல்லது போருக்கும் தங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்பதைப் போல கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போது முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.